உன் புருஷன் வெளியே போயிருக்காருன்னு சொன்னீங்க, வானத்துக்கா வானத்துக்கா? எப்படி அது? எனக்கு தெய்வமா இருக்கிற கணவன், கனவுல கூட யாருக்கும் கிடைக்காத அழகான ரெண்டு குழந்தைகள், ஆண்டவன் போட்ட பிச்சை, நிம்மதியான வாழ்க்கை, இதுதானா உமா? உன் சுகத்துல மட்டும் பங்கு பெறக்கூடியவன்னு என்ன நினைச்சு போய் சொல்லிட்டியா?
போதும் ஆனந்த், என்னை இன்னும் கொல்லாதீங்க. உங்களை முத முதல்ல ஸ்கூல்ல பார்த்த போது சின்ன குழந்தை மாதிரி உங்ககிட்ட என் கதையெல்லாம் சொல்லி அழணும்னு ஓடி வந்த தேவதை மாதிரி ஒரு குழந்தை அம்மா வரலையான்னு கேட்டுச்சு. நான் அவளை உங்க குழந்தை நினைச்சிட்டேன். மனசுல திடீர்னு ஒரு பொறி தட்டுச்சு. என்னோட ஆனந்த் சந்தோஷமா இருக்காரு, எனக்கு அதுவே போதும். உங்ககிட்ட என் கதையை சொல்ல வேண்டாம், உங்க மனசை குழப்ப வேண்டான்னு ஓடி ஓடி ஒதுங்கின. நான் சுகமா சந்தோஷமா வாழணுங்கிறதுக்காக நீங்க பொய் சொன்னீங்க. அதே காரணத்துக்காகத்தான் நானும் பொய் சொன்னேன். கல்யாணம் ஆன ஒரு வாரத்திலேயே விமான விபத்துல கணவரை பறி கொடுத்த விதவனா. இந்த உலகத்துல பல பேர் பாக்குற தப்பான பார்வையில இருந்து தப்பிக்க பொட்டு வச்சுக்கிட்டு போலி வாழ்க்கை வாழற.
நீ தண்ணியில முழுகிக்கிட்டு இருந்திருக்க, நான் நெருப்புல வெந்துகிட்டு இருந்திருக்கேன். ஆனா நம்ம ரெண்டு பேரும் மகிழ்ச்சியா இருக்கிறதா ஒருத்தர் ஒருத்தர் நல்லா ஏமாத்திக்கிட்டு இருந்திருக்கோம்.
நான் உங்ககிட்ட சொன்ன பொய்க்கு என்ன மன்னிப்பீங்களா?
நான் என்ன உமா, அந்த ஆண்டவனே உன்னை மன்னிப்பா. உமா, ஒரு பொண்ணுக்கு ஆண்டவன் போடுற உண்மையான பிச்சை அவளோட பூவும் பொட்டும் தான். உனக்கு கொடுக்க வேண்டிய பூவை அவன் தப்பா உன் புருஷனுக்கு கொடுத்துட்டான்.
இந்தா, இது உன் தலையில வச்சுக்கோ. நாளைக்கு காலையில நான் இங்க வருவேன். நாம புது வாழ்க்கை தொடங்க போறோம். இது உன் ஆனந்தோட கட்டளை.